வணக்கம் நண்பா. இன்னைக்கு இந்த பரபரப்பான பாம்பன் மீன்பிடி தளத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல எந்த மாதிரியான மீன்கள்லாம் வருது, எப்படி வந்து அந்த லைவா வந்து அந்த மீன்கள வந்து இறக்குறாங்க, எப்படி ஏலம் போடுறாங்க, எந்தெந்த மாதிரி மீன்கள்லாம் இங்கே ஹேண்டில் ஆகுது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே காட்ட போகிறேன். ஸோ இப்போ நான் காட்டுற பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம்பன் பாலம் போய் ராமேஸ்வர தீவை வந்து இணைக்குது. இந்த பாலம் முடிகிற இடம் வந்து பாம்பன். அதுக்கப்புறம் தங்கச்சி மடம்னு ஒரு ஊர் இருக்குது. அதுக்கப்புறம் ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் லாஸ்ட் எண்டு தனுஷ்கோடி அண்ட் அரிச்சல் முனை. ஓகேங்களா? ஸோ இந்த தீவு, இந்த பாலம் இல்லைன்னா எந்த மாதிரி ஒரு நிலைமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதையுமே நம்ம யோசித்து பார்க்கலாம். எவ்வளோ படியான மீன்களோட டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், அதுதான் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நான் காட்டுறது வந்து மீன்களை வந்து எடை போட்டு எடுக்கிறது. ஸோ இந்த மீன்கள்லாம் என்னென்னா வள்ளங்களில் வர்ற மீன். அதாவது பெரிய பெரிய வள்ளங்களில் வந்து அஞ்சு நாள் தங்கி நாலு நாள் தங்கி வந்து மீன்களை வந்து பிடிச்சிட்டு வருவாங்க. ஸோ அதில் அதிகப்படியான மீன்கள் வரும். கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா அவ்வளோ மீன்கள் வரும். அந்த மீன்கள் எல்லாத்தையும் தரம் பிரித்து எடுப்பாங்க. என்னப்பா இவ்வளோ மீனை ஹேண்டில் பண்ணுறீங்க, இந்த மீன் வீடியோவை பார்க்கவும் நமக்கு ஒரு ரெண்டு மீன் கிடச்சா ஒரு குழம்பு வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் தோணுனவங்க ஒரு கமெண்ட்டை தட்டி விட்டு போங்க நண்பா. அது மாதிரி சைஸ் வைஸாகவும் பிரிப்பாங்க. ஒவ்வொரு மீனையும் வச்சு ஒரு மீன் வந்து ஒரு கிலோ இருந்துச்சுன்னா அந்த மீன் எல்லாத்தையும் தனியாக பிரிப்பாங்க. இல்லை ஒரே மீன் வந்து அரை கிலோ இருந்துச்சுன்னா அதை தனியாக பிரிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த மீன் வந்து கருவாடுக்கு போகும், எது கெட்டிருக்கு அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே தரம் பிரிப்பாங்க. தெரியுதுங்களா? ஒருத்தர் வந்து கனவா கொண்டு போகிறது. ஸோ இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் எப்படின்னா உங்களுக்கு லைவாக ஏதாவது மீன் வந்தாலும் வாங்குவாங்க. இல்லைன்னா இவங்க எல்லாத்துக்குமே வள்ளத்துக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஒரு நாலஞ்சு வள்ளத்துக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்து அந்த வள்ளத்தில் வர்ற மீனை வந்து இவங்க தான் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் இந்த மாதிரி கம்பெனிகளில் நடக்கும். தெரியுதுங்களா? இதுவும் வந்து வள்ளத்தில் வந்த மீன் தான். எப்படின்னா கெட்டே தான் வந்திருக்கு, கருவாடுக்குன்னு பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. தெரியுதுங்களா? ஸோ கருவாடு வச்சு உப்பு வச்சது நல்லாவே தெரியுது, கெட்டு போயிருச்சு. அந்த ரெண்டு மீனையும் எடை போட்டு அந்த ஒவ்வொரு சைஸ் வாரியாக அதுக்கு வந்து ரேட்டு பிரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி எடை போட்டு பார்ப்பாங்க. ஒரு மீனை போட்டு பார்த்தாலே ஓகே, இந்த மீன்லாம் ஒவ்வொரு மீனும் மூணு கிலோ நாலு கிலோ இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட்டு மாதிரி பிரிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கம்பெனிகளில் ஒரு வகையான மீன்களை வந்து எடுப்பாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லைவாக அன்னைக்கு என்ன பிடிச்சிட்டு வர்றாங்களோ அந்த மீன்களை வந்து ஏலம் போடுவாங்க. அதுதான் இந்த இடம். ஸோ எப்படி ஏலம் போடுறாங்க, என்னென்ன மீன்லாம் வருது அப்படின்னு சொல்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். தெரியுதுங்களா? இப்போ இவ்வளோ மீன் கிடக்கிறது என்ன மீன்னா கட்டான்னு சொல்லுவோம். அதாவது அதிகபட்சம் கருவாடுக்கு யூஸ் பண்ணுவாங்க சின்ன சின்ன மீன்கள். ஸோ அந்த மீன்கள் ஏலம் போடுறது. இதுவுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா வள்ளங்களில் போட்டுகளில் வர்ற மீன் தான். ஸோ இதுலேயுமே பெரிய பெரிய சீலா, தடியன் எல்லாமே இருக்குது பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனியுமே இருக்கும். இங்கே வந்து ஒரு கம்பெனி தான் அப்படிலாம் இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு கம்பெனி இருக்கும். ஒவ்வொரு கம்பெனியும் ஒரு நாலஞ்சு போட்டை வச்சு அவங்க வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மீனையும் எடை போட்டு எடுக்கிற காட்சிகள் நடக்கும். இந்த மீன்கள் எல்லாத்தையும் பார்சல் பண்ணி சாயந்தர நேரங்களில் வெளியூரான கேரளா இல்லை அதர் ஸ்டேட்டாக இருக்கட்டும், இல்லை வெளியூராக இருக்கட்டும், லைக் கோயம்புத்தூர், மதுரை, அதுக்கப்புறம் சென்னையாக இருக்கட்டும், அப்படி இல்லை எல்லா ஒரு இடத்துக்குமே இங்கேருந்து போவோம். ஓன் வெஹிக்கிள் வச்சு இங்கேருந்து மீன்களை கொண்டு போவாங்க. இல்லைன்னா அந்த மீன் எடுக்கிறவங்க வண்டியை இங்கே அனுப்பிச்சிருவாங்க, மீன்களை கொண்டு போவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சென்டரில் இருக்கிற இந்த மீன்பிடி ஏலம் விடுறதுல வந்து மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்டேஜ் ஃப்ரெஷ்ஷான மீன் தான் வந்து ஏலமே போடுவாங்க. அந்த ஃப்ரெஷ்ஷான மீன் எங்கேருந்து கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்கிறதையுமே நான் உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன். ஸோ இப்போதைக்கு கீழே என்னென்ன ப்ராசஸில் வந்து மீன்கள் எல்லாம் கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு சின்ன ஐடியா வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். இப்போ வந்து அந்த நான் ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு வந்து மீன் கிடைக்கிது அப்படின்னு சொன்னேன்ல, அந்த காட்சியை காட்டுறேன். இது எல்லாமே பாம்பன் பாலத்துக்கு அருகில் நடக்கிறது தான், தெரியுதுங்களா? ஸோ பாம்பன் பாலம், அந்த பாம்பன் பாலத்துக்கு முன்னாடியே இந்த ஏலம் எல்லாமே நடக்கும். ஸோ இந்த முக்கியமாக இந்த தீவு மக்களுக்கு பாம்பன் பாலம் வந்து ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்குது. மீன்கள் எல்லாத்தையும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு. இன்கேஸ் இந்த பாலம் இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இவங்க எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, வல்லம் எல்லாமே காலையில் சூட சாலைன்னு சொல்லுவோமா, அந்த வலைக்கு போவாங்க. இங்கேயுமே அதிகப்படியான ஃபைபர் போட்டு வந்து கிடக்கும். காலையில் ஒரு மூணு மணி ரெண்டரை மணி அந்த டைமில் போயிட்டு அதிகாலையில் வந்துடுவாங்க. வலையை விடுறது. ஸோ மீன் பட்டோன்னா அதை கொண்டு வந்து அந்த மீன்கள் எல்லாத்தையுமே பிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ மீன் பிரிக்கிற காட்சியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், தெரியுதுங்கள்ல. ஸோ இந்த மாதிரி மீன்கள் எல்லாத்தையுமே பிரித்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு கூடை கூடையாக பிரிப்பாங்க. சில பேர் என்னென்னா கூடையாக இந்த கூடை எனக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. சில பேர் அங்கேயே வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு வாங்குவாங்க. சில பேர் என்னென்னா இந்த கூடையை அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஏலத்தில் போடுவாங்க. ஏலத்தில் போட்டு ஏலத்தில் கூவுவாங்க. எவ்வளோக்கு கேட்குறாங்களோ அதுபடியாக வந்து மீன்களை வந்து விற்பாங்க. ஸோ அந்த ஏலம் கூவுற காட்சியுமே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதுலேயுமே சில பேர் கம்பெனிக்கே டேரெக்டாக போடுவாங்க. இன்கேஸ் இன்றைக்கி வந்து மீனோட ரேட் வந்து கூட இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கம்பெனிக்கு போடுவாங்க. இல்லை ஏலத்தில் போட்டால் இன்னும் கூட போகுதுன்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கிடுவாங்க. ஸோ இவங்க எல்லாமே ஃபுல்லாகவே சூட சாலை தான் இருக்கும். இன்கேஸ் சூடையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரேட்டு கூட போகும், சாலைன்னா கொஞ்சம் கம்மியாக போகும். ஏன்னா அந்த ருசி வந்து மாறுபடும். ஒவ்வொரு நாளும் அந்த ருசியை பொறுத்து தான் வந்து இந்த மீன்கள் எல்லாமே வாங்கிட்டு போவாங்க. இந்த மீன்களோட ரேட் எல்லாமே எப்படி தங்கம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரேட்டு அது மாதிரி தான். திடீர்னு இன்றைக்கி வந்து ஒரு கிலோ நூறுரூவாய்க்கு போகிறது திடீர்னு வந்து இரநூறுவாய்க்கு போகும். ஸோ இந்த மாதிரி இது வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். கரெக்டாக ஒரு ரேட்டு ஃபிக்ஸ்லேயே இருக்காது, தெரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் வந்து மீன்களை பிரித்து எடுப்பாங்க. அந்த மீன்கள் எல்லாம் மண்ணில் விழும். அதுக்கப்புறம் போய் அதை கடலில் கழுவிட்டு வந்து அதை வந்து ஏலத்துக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஸோ ஏலத்தில் வந்து எந்த மாதிரியான மீன்கள்லாம் போடுவாங்கன்னா அதிகபட்சம் இந்த சூடை, சாலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமுலான்னு சொல்கிற மீன். ஸோ இது எல்லாத்தையுமே ஏலத்தில் போடுவாங்க. ஏலத்தில் இப்போ வந்து எந்த மாதிரியான மீன்கள் போடுறாங்க, எவ்வளோ மீன்கள் வந்து எவ்வளோக்கு போகுது அப்படின்னு சொல்கிறதையுமே நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். கண்டினியூவாக பாருங்கள். அங்கேயே வந்து எப்படி அவங்க கேட்குறாங்கன்னு பாருங்கள். எனக்கு வந்து ஐநூறுரூவா கொடுங்க இந்த கூடைக்கு, இதுக்கு வந்து நானூறுரூவா கொடுங்கன்னு கேட்பாங்க. ஸோ ஆப்போசிட் பார்ட்டி எனக்கு வந்து இவ்வளோலாம் வேண்டாம், கம்மியாகவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்குறது. ஸோ அந்த காட்சிகள் எல்லாமே பாம்பன் பாலத்துக்கு கீழே தான் நடக்கும். இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்போர்ட் வந்து சைலண்டாக நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ டெய்லியுமே இது நடக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து இந்தபடியான மீன்கள்லாம் வந்திருக்கு. இது எவ்வளோக்கு போகுது அப்படின்னு சொல்கிறத கண்டினியூவாக நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கும். பாம்பன் பாலத்துக்கு கீழே இவ்வளோ வர்த்தகம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கே இருக்கிற விலாகெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறனால இதையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆசைக்காக இந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு நினச்சிங்கன்னா கண்டினியூவாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா.
ரெண்டுலயே கெட்டு போறியா? ரெண்டுல கெட்டு போறீங்களாக்கு?
நானூறு நெத்திலி நெத்திலி நெத்திலி.
இரநூத்தம்பது ரூபா இருக்கா? இரநூத்தம்பது.
தம்பி முந்நூறு, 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 முந்நூறு. ஏய், ஏய், கூறு, மீனை கூறு. முந்நூறு, முந்நூறு, கூறு எடுத்துக்கயா. முந்நூறு, வெறும் முந்நூறுயா தம்பி. முந்நூறு, முந்நூறு நெத்திலி. முந்நூறு, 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 முந்நூறு. அசுரன், வெறும் முந்நூறு தம்பி. நெத்திலி முந்நூறு, வெறும் முந்நூறுயா. முந்நூறு, தம்பி முந்நூறுயா. அட முந்நூறு.
ஐநூறு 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 ரூபாய் ஐநூறு. ஏய் பேசியது இதையும் பாருங்க.
நிக்கலாமா?
சந்தோஷமா சாப்பிடு.
வாங்கப்பா, கொடுத்துட்டு வாங்கப்பா, காசுல வச்சு வாங்க.
இருக்கு பாருங்க. ஐயா, இது வேணுமா? அப்படி முந்நூறு. எவ்வளவு இருக்க? ஏய், எவ்வளவு இருக்க?